அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 5 ஏக்கர் தோப்புங்க. பாக்கு தோப்பு, தென்னந்தோப்பு, தார் ரோடு பேஸுங்க. சுற்றி வர பென்சிங்கு. தனி கிணறு, தனி போருங்க. எல்லாமே ட்ரிப்பு போட்டிருக்குதுங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் டிஎன்பாளையம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. இது ஒரு ஏக்கரை 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உட்காந்து பேசிக்கலாங்க. இந்த தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள்.
லைன் ஓடிட்டு இருக்குது.